முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய மாலைத்தீவு விவகாரம் விஜயம் தொடர்பான விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளில் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையின் செய்தி, ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயம், மாலைத்தீவு இலங்கைக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய தலைப்பு இப்படி இருக்கிறது, ஜனபதி அனுரசா மாலைதீவேன அமாத்தியவரு அத்தர சாக்கச்சா என்பதாக இன்றைய அத பத்திரிகை புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அதனை வழங்கியிருப்பதை பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அதே போல மாலைத்தீவு அமைச்சர்களுக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை ஒன்றும் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்று தினம் ஏனைய பத்திரிகைகளிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகிறது. மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கிடையே இடம்பெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. மாலைத்தீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. இந்த ஒப்பந்தங்கள் மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கிடையே பல்வேறு துறைகளிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்த உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டின் ஜனாதிபதி உட்பட உயர்மட்ட அரசு தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்பேச்சுகளின் பலனாகவே இந்த ஒப்பந்தங்களும் கைச்சாத்திருக்கின்றன. குற்றங்களை கையாள்வதில் பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை முதலாவது ஒப்பந்த நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இரு நிறுவனங்களுக்கும் இடையில் ராஜதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கிடையே தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாறிக்கொள்வது குறித்த இரண்டாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. மாலைத்தீவு சார்பில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் கலாநிதி அப்துல்லா கலீல் மற்றும் இலங்கை சார்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் இந்த ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு ஆகியோர் மாலைத்தீவுக்கான அரசு விஜயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டார்கள். எனவே இலங்கையும் மாலைத்தீவுகளுக்கும் உரையான ராஜதந்திர உறவுகளை ஸ்தாபித்த 60வது ஆண்டை கொண்டாடும் சந்தர்ப்பத்தில் தனது மாலைத்தீவு விஜயம் மிகவும் முக்கியமான விடயமாக கருதுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அங்கு தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே ஜனாதிபதி அவர்கள் அங்கு ஆற்றிய உரையும் மிக முக்கியமான பிரதானமான விடயமாக இருப்பதை நாங்கள் காணலாம். ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. இலங்கை மாலைத்தீவு ஒன்றுபட்ட பங்காளிகளாக முன்னேறும் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இலங்கைக்கும் மாலைத்தீவுக்கும் இடையிலான 60 ஆண்டுகால ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்தி எதிர்காலத்தில் இலங்கையும் மாலைத்தீவும் நெருங்கிய நண்பர்களாக மட்டுமல்லாமல் பொதுவான தொலைநோக்கு பார்வையாலும் பொதுவான நோக்கத்தாலும் ஒன்றுபட்ட பங்காளிகளாக முன்னேறுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவிக்கின்றார். மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு நேற்று முன்தினம் இரவு ஏற்பாடு செய்த ராப்போசன விருந்தில் கலந்து கொண்ட போதே பின்னரே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கையின் நெருங்கிய நண்பராகவும் பிராந்திய பங்காளியாகவும் நீண்டகால உறவுகளை கொண்ட அழகிய மாலைத்தீவுக்கு வருகை தர முடிந்தமையிட்டு மகிழ்ச்சி தெரிவித்த ஜனாதிபதி இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்புறவு மற்றும் வரலாற்று தொடர்புகளை நினைவு கூர்ந்தார். நிகழ்வுரையாற்றிய ஜனாதிபதி அவர்கள் இந்து சமுத்திரத்தில் அண்டை நாடுகளாக நமது இரு நாடுகளின் எதிர்கால பாதைகளும் பின்னி பிணைந்திருக்கின்றன. காலப்போக்கில் நம் மக்களிடையே உருவாகியுள்ள பரஸ்பர நல்லெண்ண புரிதல் மற்றும் உறவு ஆகியவை ஒரு தனித்துவமான பிணைப்பை உருவாக்கியிருக்கின்றன. இன்று இந்த உறவுகள் பல துறைகளில் ராஜதந்திரம் மற்றும் தீவிர ஒத்துழைப்பு மூலம் தொடர்ந்தும் போஷிக்கப்படுகின்றன. இந்த மாதம் நமது இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கிறது. இது எனது வருகைக்கு குறிப்பிடத்தக்க பெருமதியை சேர்ப்பதோடு இந்த தனித்துவமான நிகழ்வை நினைவு கூற மாலைத்தீவுக்கு வருகை தர கிடைத்தமையை ஓர் உண்மையான பாக்கியமாக நான் கருதுகின்றேன். 1965ஆம் ஆண்டு மாலைத்தீவுகள் சுதந்திரம் பெற்று தெற்காசிய வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக குறித்தது. இலங்கையில் மாலைத்தீவு சுதந்திர பிரகடனத்தில் கையெழுத்திடுவதற்கு வசதி செய்ததன் மூலம் அந்த வரலாற்று சிறப்புமிக்க செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகித்ததில் இலங்கை பெருமிதம் கொள்கிறது. எனவே சுதந்திர மாலைத்தீவின் தேசிய கீதத்துக்கு புகழ்பெற்ற இலங்கை இசையமைப்பாளரான மறைந்த பண்டித் WD Amaradeva இசையமைத்தார் என்பது எங்களுக்கு பெருமைக்குரிய விடயமாகும். எங்கள் கூட்டு செயற்பாடு பிராந்திய அண்டை நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் பிரதிபலிப்பாகும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, நீல பொருளாதார முயற்சிகளை ஊக்குவிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது பலதரப்பு அமைப்புகளின் ஒத்துழைப்பாக இருந்தாலும் சரி, அமைதியான, வளமான மற்றும் நிலையான இந்து சமுத்திர பிராந்தியத்தை உருவாக்க மாலைத்தீவோடு இணைந்து பணியாற்ற இலங்கை உறுதி பூண்டிருக்கிறது. தனது ஆங்கில ஆசிரியரும் பௌதிக ஆசிரியரும் இலங்கையர்கள் என்று ஜனாதிபதியிடம் கூறினார். அது தொடர்பில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். மாலைத்தீவின் பொருளாதாரம் மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கு பல்வேறு வழிகளில் பங்களித்த ஆசிரியர்களாக பல தலைமுறைகளுக்கு அறிவை வழங்கிய ஆயிரக்கணக்கான இலங்கையர்களை பற்றி நாங்கள் பெருமைப்படுகின்றோம். மாலைத்தீவில் இலங்கையர்கள் பெறும் மரியாதை தொடர்பில் நாங்கள் பெரிதும் பாராட்டுகின்றோம். இலங்கையை தாங்கள் இரண்டாவது வீடாக கருதி எங்கள் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கற்பது, மருத்துவ சிகிச்சை பெறுவது அல்லது எங்கள் நாட்டில் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பலை அனுபவிப்பது போன்ற மாலைத்தீவு நாட்டினரையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். அவர்கள் ஒருவருக்கொருவர் மற்ற நாட்டில் வசிக்கும் வெளிநாட்டினர் மட்டுமல்ல, நமது நாடுகளை இணைக்கும் பாலங்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே சுற்றுலா என்பது எமது இரு நாடுகளுக்கும் நாடுகளின் பொருளாதாரங்களின் முக்கிய பகுதியாகும். இலங்கை சுற்றுலா தலமாக தேர்ந்தெடுத்த முதல் 10 நாடுகளில் மாலைத்தீவு ஒன்றாகும். கடந்த ஆண்டுகளில் மாலைத்தீவு சுற்றுலா பயணிகளின் வருகையின் வளர்ச்சியை கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இரண்டாவது வீட்டில் அனுபவத்தை பெற இலங்கைக்கு வருகை தருமாறு மாலைத்தீவு சுற்றுலா பயணிகளை நாங்கள் அழைக்கின்றோம். ஜனாதிபதி அவர்களே, எதிர்காலத்தை நோக்கி நாம் பார்க்கும்போது நமது இரு நாடுகளும் நண்பர்களாக மட்டுமல்ல, ஒரு பொதுவான பார்வை மற்றும் ஒரு பொதுவான நோக்கத்தால் ஒன்றுபட்ட பங்காளர்களாகவும் முன்னோக்கி பயணிப்போம் என்று நான் நம்புகிறேன். இந்த வருகை நமது இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமான ஒத்துழைப்பு, பரந்த புரிதல் மற்றும் சிறந்த நட்புக்கு வழிவகுக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வுக்கு பிரார்த்திக்கும் அதே வேளையில் மாலத்தீவை மிகவும் வளமான தேசமாக மாற்றுவதற்கு உங்களின் மன உறுதிக்காக பிரார்த்திக்கிறேன் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் இந்த கூட்டாக அறிவித்த இந்த விடயத்தின் போது சுட்டிக்காட்டிய விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே மாலத்தீவு என்பது இலங்கை என்பது மாலத்தீவின் இரண்டாவது தாய் வீடு என்ற அடிப்படையில் அந்த மக்களும் இலங்கை மக்களும் கொண்டிருக்கின்ற அந்த நட்புறவு, அந்த அன்பு தொடர வேண்டும். அதனூடாக எங்களுடைய பொருளாதாரம் செழிக்க வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய மாலத்தீவு விஜயத்தின் போது தெரிவித்த கருத்து பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் இருப்பதை காணலாம்.